ஸ்காட் நியூஸ் யூடியூப் சேனலின் இன்றைய குறள்: எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இத மிகச்சிறப்பான குறள் இந்த குறள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பது குறளாகும். இந்த குறளின் விளக்கம் வதந்தி என்று சொல்வார்கள். தீ போல பரவக்கூடியது இந்த வதந்தி. யார் யாரோ ஏதோ ஒன்றை சொல்லிவிட்டு அவர்கள் போக்கில் போய்க் கொண்டிருப்பார்கள். நீ சொல்லுவதையெல்லாம் நம்பாதே, அது சரியானது தானா என்று நன்கு ஆய்ந்து அறிந்து முடிவெடுத்துவிட்டு அந்த செயலின் மேல் உன்னுடைய நடவடிக்கையை தொடரு என்று வள்ளுவ பெருந்தகை சொல்லுகிறார். யாரோ சொல்லுகிறார்கள் என்பதற்காக அவர்கள் சொல்லுவதை நம்பி நாம் அதை தொடர்ந்து ஆதரிக்கவோ அல்லது அதற்கு வலிவு சேர்க்கவோ செய்யாமல் அவர் சொல்லுகிற அந்த செயல் சரிதானா என்பதை ஆய்ந்து அறிந்து முடிவுக்கு வந்தால் நம்முடைய வாழ்க்கை சிறக்கும். எப்பொருள் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பது வள்ளுவத்தின் அழகான ஒரு கூற்றாகும்.